Hello friends, welcome to Abi Prabhu lifestyle. எல்லாரோட முழு முதற் கடவுளான விநாயகரோட பிறந்த நாளை தான் நம்ம வந்துட்டு விநாயகர் சதுர்த்தியை எல்லாருமே செலிப்ரேட் பண்ணோம். எங்கள் வீட்டில் மனசுக்கு நிறைவாக நான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணோம். ஸோ எளிமையான முறையில் நான் எப்படி விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி நான் வழிபாடு செஞ்சேங்கிற இந்த ஃபுல் பதிவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொருவருக்குமே வெவ்வேறு குலதெய்வங்கள் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே பொதுவான ஒரு கடவுள், அதுவும் மனசுக்கு பிடிச்ச ஒரு கடவுள்னா அது விநாயகரை தான் சொல்லுவோம். ஸ்பெஷலாக எனக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி அப்போ தான் நானும் என்னோட பிறந்த நாளும் கூட. ஸோ அதனால எனக்கு ரொம்பவே பர்சனலாகவே ரொம்பவே பிடிக்கும். புதன்கிழமை தான் விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ணணும். ஆனால் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:30க்கே நம்மளுக்கு சதுர்த்தி திதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சிலர் செவ்வாய்க்கிழமையே நம்ம சாமி கும்பிட்டுட்டு வழிபாடு செய்வாங்க. ஆனால் நம்ம தூங்கி எந்திரிச்சு ஏர்லி மார்னிங்லேருந்து நம்மளுக்கு கண்டினியூஸ் ஆகிற அந்த சதுர்த்தி நேரத்தை மட்டும்தான் நம்ம கணக்கு எடுத்துக்குவோம். அது மாதிரி நம்ம பார்க்கும்போது புதன்கிழமை காலையிலேருந்து தான் நம்மளுக்கு வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி ஸ்டார்ட் ஆகுதுன்னு நம்ம எடுத்துக்கணும். நான் திங்கக்கிழமையிலேருந்தே என்னோட வேலையை எல்லாத்தையுமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். திங்கக்கிழமையே வீடை எல்லாத்தையுமே மாப் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொல்லை பக்கம் சாணம்லாம் தெரித்து வீடெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. மதியம் 12 மணிக்கு மேலே ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு வயலுக்கு போயிட்டு அருகம்புல் பறிக்கிறது, அதுக்கப்புறம் எருக்கம்பூ பறிக்கிறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம திங்கக்கிழமையே நான் வேலையை முடிக்கணுங்கிறதுனால அந்த வேலையை பார்த்துட்டு இருந்தேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம அருகம்புல் மாலை கட்ட ஆரம்பிச்சுட்டேன். எனக்கு அருகம்புல் மாலைலாம் கட்டி பழக்கம் இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவேன். அதனால எனக்கு தெரிஞ்ச முறையில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு நான் கட்ட ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நம்ம கையால் கடையில் வாங்குறதை விட நம்ம கையால் நம்ம மாலை கட்டுறது, அதுக்கப்புறம் பூ கோக்குறது செஞ்சு நம்ம சாமிக்கு வந்துட்டு நம்ம வழிபாடு செய்யும் போது அப்படி ஒரு திருப்தி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ அதனால தான் நான் வந்துட்டு 3 டேஸ்க்கு முன்னாடி ஒவ்வொரு வேலையாகவே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அருகம்புல் மாலையும் கோத்தாச்சு. அதுக்கப்புறம் எருக்கம்பூலையும் 2 மாலை நான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக உதிரியாக இருக்கட்டும், நம்ம அபிஷேகம் பண்ணும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உதிரியாகவும் கொஞ்சம் எடுத்து பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இதுதான் நம்ம கொல்லை பக்கம் வாசல். காலையிலே நான் சாணம்லாம் தெரித்து போட்டு நல்லா நீட்டாக கூட்டி மொழுவி வச்சுட்டேன். எல்லா வேலையுமே நம்ம ஒரு நாள்லேயே செய்ய முடியாது. அதனால நான் திங்கக்கிழமையே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முடிச்சுட்டேன். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை காலை 4 மணி. காலையில் 3:30க்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி ரூமில் போயிட்டு சாமியை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொல்லை பக்கம் வாசலை எப்பொழுதுமே ஒரு 5 நிமிஷம் திறந்து வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் தான் முன் வாசலை நான் திறந்து அதுக்கப்புறம் கோலம் போடுறது அந்த மாதிரி வேலைகள்லாம் நான் பார்ப்பேன். காலையில் நம்ம எவ்வளோ சீக்கிரம் எந்திரிச்சாலும் டைம் போகிறதே தெரிய மாட்டேங்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் விடியறதுக்குள்ளே கோலம் போட்டுட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடணும்னு எனக்கு ஒரு மைண்ட் செட்டு. அதே மாதிரி நம்ம அதுக்குள்ளவே நம்ம தீபாரத்தனை காட்டணும், வெளிச்சம் வரத்துக்குள்ளேயே நம்ம தீபாரத்தனை காட்டி நம்ம சாமி கும்பிட்றது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நிலவாசலை திறந்த உடனே நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு விநாயகர் இருப்பாங்க. அவங்களுக்கு எப்பொழுதுமே நான் அவங்கள சாமி கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் வாசல் தெளிக்கவே போவேன். அதே மாதிரி நம்ம கேட்டில் 2 மைல் இருக்க மாதிரி வந்துட்டு உருவம் செஞ்சுருப்பாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு முருகரோட அருள் கிடைச்ச மாதிரியே ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். தூங்கி எந்திரிச்சு ஃபஸ்ட்டு விநாயகரை பார்த்ததுக்கப்புறம் நம்ம முருகரையும் பார்த்து வழிபாடு செஞ்ச மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம நிலவாசல்ல மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கோலம் போடலான்னு நம்ம நிலவாசல்ல மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நிலவாசலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம நிலவாசலை அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அழகாக கோலம் போட்டு நம்ம வந்துட்டு லக்ஷ்மி கடாட்சியமாக நம்ம வீட்டை வச்சுக்கிட்டோம்னா தான் நம்ம மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வாசம் புரிவாள்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நான் நிறையா அனுபவிச்சிருக்கேன். நிலவாசல் பூஜை செஞ்சவங்களுக்கு நிறையா பேர்த்துக்கு தெரியும், நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு என்னைக்கு நம்ம நிலவாசல் பூஜை நம்ம வார வாரம் நம்ம தவறாமல் நம்ம செய்கிறவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே நம்மளுக்கு நல்ல விஷயங்களாவே அமையும். நம்ம நினச்சது கை கூடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் வந்து மார்பிள்ஸ் வந்துட்டு ஒயிட் கலருங்கிறதுனால என்னதான் நம்ம அழகழகாக கோலம் போட்டாலும் அது வந்துட்டு கண்ணுக்கே தெரியாது. எனக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் ஒரு பிடிக்காத ஒரு விஷயம் எதுனா இந்த ஒரு டைல்ஸ் மட்டும்தான். ஏன்னா மெயினாக கோலம் போட்டால் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. அதனால தான் நான் எப்பொழுதுமே மஞ்சள் ஃபஸ்ட்டு தடவி அதுக்கு மேலே கோலம் போட்டால் கொஞ்சம் வீட்டுக்கு நான் அந்த கோலம் போட்ட அந்த ஒரு ஃபீல் வருங்கிறதுனால தான் நான் எப்பொழுதுமே அந்த மஞ்சள் தடவிட்டு தான் போடுவேன். நான் இந்த தடவை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்னு சொல்லிட்டு காவி அழகாக பார்டர் அந்த நிலவாசை ஃபுல்லாக பார்டர் மாதிரி கொடுத்துட்டு அது மாதிரி நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நிலவாசலில் காவி பொடியில் பார்டர் போட்டாச்சு. அதுக்கப்புறம் வெளியில் வாசல் படியில் பார்டர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கோலம் போடுற வீடியோலாம் எனக்கு எடுக்கவே டைம் இல்லை. எதனாலனா கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பின் வாசல்லையும் நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு அங்கேயும் கோலம் போட்டு விளக்கு போடணுங்கிறதுனால எனக்கு சுத்தமாக டைம் இல்லை. அதனால் டக்குன்னு கோலம் போட்டுட்டு வீடியோ எடுத்துட்டேன். இன்றைக்கி விநாயகர் கோலம் தான் போட்டேன். ஏன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை மதியமே 2:30க்கே நம்மளுக்கு சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. அதனால் இன்றைக்குமே விநாயகர் கோலம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் கோலம் தான் போட்டேன். பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எனக்கு என்னோடய வீட்டை பார்க்கும்போது எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஏன்னா இது மாதிரிலாம் இருந்தோம்னா நம்மளுக்கு ரொம்பவே பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கெட்ட விஷயங்கள், நம்மளுக்கு எதிராக இருக்க விஷயங்கள், நம்ம வந்துட்டு மற்ற விஷயங்களை நம்ம நினைக்க டைமே இருக்காது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்ல ஆன்மீகத்தில் நம்ம நல்லா ஃபுல்லாக நம்மளை வந்துட்டு இன்க்ளூட் பண்ணும்போது நம்மளுக்கு நெகட்டிவ் தாட்ஸ், எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸுமே நம்மளுக்கு வராது. நம்ம எப்பொழுதுமே பாசிட்டிவாக மட்டும்தான் நினைப்போம். அதே மாதிரி நம்மளுக்கு அதே மாதிரி பாசிட்டிவாக நினைக்க நினைக்க நம்மளுக்கு எல்லா விஷயமுமே நல்லதே தான் நடக்கும்.
அதே மாதிரி துளசி மடத்துலையும் நம்ம கோலம் போட்டு அங்கேயும் விளக்கு பொருத்தி வச்சாச்சு. இது மாதிரி நம்ம எப்பொழுதுமே நம்ம வீட்டை மங்களகரமாக வச்சுக்கும் போது நம்ம வாழ்க்கை தரம் உயர்றதை நம்ம கண் கூட பார்க்கலாம். நான் பர்சனலாக எனக்கு நிறைய அனுபவிச்சிருக்கேன். நிறைய பாசிட்டிவான விஷயங்கள்லாம் எனக்கு நடந்திருக்கு, இன்னமும் நடந்துகிட்ருக்கு. அதனால தான் நான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் விடாமல் எப்பொழுதுமே நான் செஞ்சுட்டே இருப்பேன். அதுக்கப்புறம் கொல்லை பக்கம் வந்தாச்சு. கொல்லை பக்கமும் அழகாக கோலம் போட்டு நம்ம விளக்கு பொருத்த ஆரம்பிச்சிட்டேன். நம்ம கொல்லை பக்கம் வாசலையும் அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு அலங்கரிச்சாச்சு. ஸோ ஒரு சேரை போட்டு கூட நான் உட்காந்து அப்படியே ரசிச்சுட்டு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. ஏன்னா அவ்வளோ ஒரு கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சியாக இருந்துச்சு இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது. வீடும் அவ்வளோ சுத்தமாக இருக்கிறது, அப்புறம் கொல்லை பக்கம் நீட்டாக இது மாதிரி நம்ம அலங்கரித்து வைக்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள சண்டை, இந்த மாதிரி நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் எல்லாத்து குடும்பத்துலேயுமே ஒவ்வொரு பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடர்ந்து 48 நாள் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் விளக்கு போட்டு நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம எல்லா அந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றும் இல்லாமல் தூசி மாதிரி ஆயிரும். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பவர் இருக்குது அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில். தொடர்ந்து 48 நாள் ஒவ்வொரு நாள் போக போக நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்கள் மாறுறதை நம்ம கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. நிறைய அனுபவிச்சிருக்கேன் அந்த மாதிரி விஷயங்கள்ல. அதனால் உங்களுக்கும் இதே மாதிரி ஏதாவது பிரச்சனை, நம்ம குடும்பத்தில் பிரச்சனையா, இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பிரச்சனையா, இல்லை கடன் பிரச்சனை போகணும், அதே மாதிரி சொந்த வீடு வாங்கணும், அந்த மாதிரி நம்ம நிறைய ஏதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நம்ம உங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக பிரம்ம முகூர்த்த பூஜைன்னு தொடர்ந்து 48 நாள் மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு வர விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக தான் அமையும். ஃபைனலாக நம்ம நிலவாசல்லையும் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். அழகாக கலர்லாம் கொடுத்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொஞ்சம் அலங்கரிக்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி வச்சாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஒரு எனக்கு மனசுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, எனக்கு இன்றைக்கி வெத்தலை கொடி வந்துட்டு பக்கத்தில் தெரிஞ்சவங்க வீட்டிலேருந்து நான் வாங்கிட்டு வந்திருந்தேன்.
எனக்கு வெத்தலை செடி வளர்க்கணுன்னு ரொம்பவே ஆசை. பல தடவை நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு வச்சு பார்த்துருக்கேன். ஆனால் ஒரு நாளும் அது செட் ஆகலை. அது கொஞ்ச நாள் வளரும், அதுக்கப்புறம் டக்குன்னு காஞ்சி போயிடும். நிறைய டைம் எப்படியாவது வளர்த்துறணும்னு பார்த்து பார்த்து நான் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் அது கரெக்டான முறையில் அது செட் ஆகலை. இந்த மண் செட் ஆகலையா என்னன்னு தெரியல. ஆனால் இந்த தடவை நான் எப்படியாவது சூப்பராக வளர்த்துறணும்னு ஒரு ஆசையில், அது இன்றைக்கி வந்து ரொம்ப மங்களகரமான நாளில் வந்துட்டு அவங்கள்ட்ட கேட்கவும் டக்குன்னு கொடுத்துட்டாங்க எனக்கு. ஸோ இதை எப்படியாவது நான் வளர்த்து கொண்டு வரணும்னு ஒரு ஆசை. பார்ப்போம், இனிமேல் வரப்போகிற வீடியோவில் பார்க்கலாம். துளசி மரம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல முன்ன வேப்ப மரம் தான் இருந்துச்சு. அவ்வளோ பெரிய ஒரு மரம், நம்ம வீட்டுக்கே அவ்வளோ ஒரு நிழல் கொடுக்கும், நல்லா படர்ந்து இருந்துச்சு. கல்யாண புதுசில் அந்த மரத்தில் தான் மஞ்சள் குங்குமம் வச்சு லக்ஷ்மி தாயாரை நினச்சி வழிபாடு செய்வேன். அந்த இடத்துல தான் வெத்தலை கொடி ஒன்று வச்சுருந்தேன். அது அவ்வளோ அழகாக அந்த மரத்தை சுற்றி கொடி மாதிரி ஓடி அவ்வளோ பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அந்த மரம் என்னாச்சுன்னு தெரியல, வெயில் ஓவராக இருந்ததுனாலயா என்னான்னு தெரியல. ஒரு சில சமயம் ஒரு சிலர் சொல்கிறாங்க நம்ம வீட்டில் இருக்க கஷ்டம் வந்துட்டு அந்த மரம் ஏற்றுக்குச்சுன்னு சொல்கிறாங்க. நல்லா இருந்த மரம் எப்படி வந்து பட்டு போச்சுன்னே தெரியல. ஆனால் எப்படியாவது பொழைக்க வச்சிடலான்னு நானும் டெய்லியும் ஒரு நாளைக்கு காலையில் 1 மணி நேரம் தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பேன். சாயந்தரமும் அவ்வளோ தண்ணி ஊற்றுவேன், எப்படியாவது அந்த மரத்தை காப்பாற்றிடலான்னு. ஆனால் அது நல்லாவே ஃபுல்லாக பட்டு போயிடுச்சு. இனிமேல் அது உயிர் வரத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த மரத்தை வெட்டும் போதும் அந்த அழுக அழுதேன், என்னால் அதை ஏற்றுக்கவே முடியல. அதை வந்துட்டு அப்படி ஒரு ஏதோ ஒரு உயிர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி அன்னைக்கு வந்துட்டு அதை இப்போ நினச்சா கூட எனக்கு கண்ணு கலங்குது. அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு சங்கடமாக இருந்துச்சு. அந்த மரம் போனதுக்கு அப்புறம் தான் எப்படியாவது அந்த இடத்துல இன்னொரு மரம் வச்சிடலாம், வேப்ப மரம் வச்சு எப்படியோ வளர்த்து கொண்டு வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. திரும்ப அந்த இடத்துல வச்சோம்னா வராது, ஏன்னா நம்ம அந்த தரை ஃபுல்லாகவே கட்டுத்தர மாதிரி சிமெண்ட்டு போட்டதுனால திரும்ப அது வர வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் மெயினாக வந்துட்டு நான் துளசி மடம் வச்சதுக்கு மெயின் காரணமே வீட்டுக்கு முன்னாடி. அதனால தான் அந்த மரத்தை வந்துட்டு மிஸ் பண்ண எனக்கு மனசு வரல. ஸோ வேப்ப மரத்துக்கு பதிலாக துளசி மடனாவது வைக்கணுங்கிறதுனால தான் நான் கம்பல் பண்ணி அந்த இடத்துல வந்து துளசி மடம் வச்சேன்.
இந்த கோலம் புதன்கிழமை காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு போட்ட கோலம். புதன்கிழமை காலையில் வந்துட்டு நல்லா குளு குளுன்னு அப்படி ஒரு காற்று, மழை பெய்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங்காக இருந்துச்சு. காற்று வந்துட்டு புயல் காற்று அடிக்கிற மாதிரி என்னன்னு தெரில, அப்படி ஒரு காற்று அன்னைக்கு அடிச்சிருந்தது.
புதன்கிழமையுமே நான் 3:30க்கே எந்திரிச்சிட்டேன். நம்ம வந்துட்டு கொழுக்கட்டை செய்யணுங்கிறதுனால நான் வேறு எந்த ஒரு பலகாரமும் செய்யலை, கொழுக்கட்டை மட்டும்தான் செஞ்சேன். அது 3 பூரணமாக நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு எள்ளில் செஞ்சுருந்தேன், அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை, அதுக்கப்புறம் வேர்க்கடலை, 3 விதமான பூரணம் செஞ்சு நான் கொழுக்கட்டை எல்லாமே நான் செஞ்சு ரெடி பண்ணிட்டேன். 5 மணிக்குள்ளே கொழுக்கட்டை செய்கிற வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பூஜை ரூமையும் ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து கோலம் போட வந்து ஆரம்பித்தேன்.
எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் பூஜை ரூமுக்கு கிளம்பிட்டேன். சாமிக்கு வந்துட்டு பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், அப்புறம் இளநீர் தண்ணி இருந்துச்சு. அதில் மொத்தம் 3 பொருளை வச்சு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமுக்குள்ளே போயிட்டேன். குழந்தைங்க கரெக்டாக எந்திரிக்கவும் அவங்களையும் குளிப்பாட்டி அவங்களையும் ஃப்ரெஷ்அப் ஆக்கிட்டு சாமி ரூமுக்குள்ளே உட்கார வச்சுட்டேன். என்னோட குழந்தை பிறந்ததுலேருந்தே இந்த விநாயகர்னா ரொம்பவே பிடிக்கும். சின்ன சின்னதாக விநாயகரோட உருவம் இருக்கிற மாதிரி பொம்மைங்க அந்த மாதிரி நிறையா வாங்குவான். இந்த தடவை நான் வந்துட்டு கலர் இல்லாமல் நம்ம விநாயகர் வாங்கணும்னு ஆசைப்பட்டு நான் விநாயகர் அந்த மாதிரி வெறும் களிமண்ணில் மட்டும் செஞ்ச மாதிரி விநாயகர் வாங்கியிருந்தேன். ஆனால் தம்பி வந்துட்டு எனக்கு கலர் அடித்தது தான் வேணும், அதை நான் கரைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பண்ணி அவனுக்கு பிடிச்ச மாதிரி அவனுக்கு ஒரு பிள்ளையாரும், எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்காக நான் ஒரு பிள்ளையாரும் வாங்கியிருந்தேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும் போது எனக்கு அவ்வளோ ஒரு மனசுக்கு ஒரு ஆனந்தமாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பாலால் அபிஷேகம் பண்ணி பொட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு தீபார்த்தனை காட்டியாச்சு. அதுக்கப்புறம் தயிர் அபிஷேகம், அதுக்கப்புறம் இளநீரில் அபிஷேகம் பண்ணினேன். அதே மாதிரி நம்ம வீட்டில் எந்த ஒரு சிலை வச்சுருந்தாலுமே அதுக்கு அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபாடு செய்யும் போது அதில் கிடைக்கிற ஒரு திருப்தி எதுலையுமே கிடைக்காது. நம்ம சாமி கும்பிட்ட முழு திருப்தியுமே நம்மளுக்கு இருக்கும். நம்ம அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் பொட்டு பூவெல்லாம் வச்சு நம்ம தீபார்த்தனை காட்டும் போது அந்த விளக்கோட வெளிச்சத்தில் அந்த சாமியை பார்க்கும் போது அந்த உருவத்தில் ஒரு உயிரோட்டம் இருக்கிறத நம்ம நல்லாவே ஃபீல் பண்ண முடியும். இந்த 3 நாளாக நம்ம விநாயகருக்காக நான் ஒவ்வொரு விஷயமும் மனசார அவ்வளோ ஒரு சந்தோஷமாக எடுத்து செஞ்சேன். இன்னைக்கு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்துச்சு. நம்ம எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், நம்ம தொழிலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம சாமி கும்பிட்றதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம முழு ஈடுபாடோட நம்ம மனசார நம்ம ஒவ்வொரு விஷயமும் செய்யும் போது நம்மளுக்கு அதுக்குரிய பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எவ்வளோதான் நம்மளுக்கு காசு பணம் இருந்தாலும் நம்ம சந்தோஷத்தை என்றைக்குமே விலை கொடுத்து வாங்க முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு எனக்கு கோடி கோடியாக கொடுத்தா கூட அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்திருக்காது. இந்த 3 நாள் நான் விநாயகருக்காக ஒவ்வொரு விஷயமும் மனசார செஞ்சு ஃபைனலாக சாமி கும்பிட்டு வழிபாடு செஞ்சது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நைட்டும் அப்பா, அம்மா, தம்பி எல்லாரும் வந்திருந்தாங்க. என்னோட பிறந்த நாளுக்காக இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு கிஃப்டாக ஒரு ரிங்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருந்தாங்க. எங்கள் ஃபேமிலி பேர் சூரிய வம்சம்னு சொல்லுவோம். அதே மாதிரி எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லாருமே எனக்கு வந்துட்டு இன்றைக்கி மனசார எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. கடைசி வரைக்குமே என்னோட குடும்பங்கள் எல்லாமே ஒத்துமையாக அவங்க சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே என்னோட விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். முக்கியமாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே என்னோட மனசார என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் உங்களுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ எல்லாருமே சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே, உங்கள் ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், உங்கள் தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே என்னோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.
வீட்டில் இருக்க பெண்களால் மட்டும்தான் நம்மளோட குடும்ப வளர்ச்சிக்கும் சரி நம்ம சரிவுக்கும் காரணம். ஸோ நம்ம கரெக்டாக எப்படி நம்ம குடும்பத்தை எடுத்துகிட்டு போகிறோங்கிறதுல தான் நம்ம குடும்பத்தோட வளர்ச்சி இருக்குது. ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலில் ஆரோக்கியமான உணவு முறை சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோஸ் வந்துட்டு நான் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். நம்மளும் சரி நம்மளை சுற்றி இருக்கவங்களும் சரி எல்லாருமே ஆரோக்கியமாகவும் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் நான் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபீஸும் சரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ என்னோடய வீடியோஸ் எல்லாமே நிறைய வீடியோஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பிள்ளையார் எறும்புக்கும் சாப்பாடு வச்சாச்சு. கொஞ்சமாக பொரி அப்படி இல்லைன்னா பச்சரிசி எடுத்து நான் கிரைண்ட் பண்ணி நம்ம துளசி மடம் சுற்றியோ இல்லை நம்ம வாசப்படியில் நம்ம கொஞ்சமாக போட்டு வைக்கும் போது அந்த சின்ன சின்ன உயிர்களுக்கும் நம்ம சாப்பாடு கொடுத்தோம்னா நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பலன் கிடைக்கும். ஸோ இதையும் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.